வணக்க நண்பர்களே, மகளிர் உலகக்கோப்பை 2025 கிரிக்கெட் திருவிழா கோலாகலமா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கவுஹாத்தியில் வந்து தொடங்குச்சு. இந்த மேட்ச்ல இந்தியா வர்சஸ் இலங்கை அணி முதல் போட்டி வந்து மோதினாங்க. இந்த மேட்ச்ல இந்திய அணி வெற்றியோடு தொடங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறத வீடியோ தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். போட்டியை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இந்தியா இன்னைக்கு முதல் போட்டியில 51 ரன் வித்தியாசத்துல ஒரு அருமையான வெற்றியை பெற்றது மட்டும் இல்லாம உலகக்கோப்பையில அவங்களோட முதல் வெற்றியோட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வெற்றி இந்தியாவுக்கு கிடைச்ச வெற்றி சாதாரண வெற்றியே கிடையாது. ஆரம்பத்தில் இலங்கை அணி இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு த்ரில்லிங் வெற்றியோட இந்திய அணி முதல் மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நிறைய நண்பர்கள் பாக்குறாங்க, யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் லைக் பண்ணீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள் போயிடலாம் நண்பர்களே. ICC உலகக்கோப்பை first match Sri Lanka versus India தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் மோதினாங்க. அதாவது கவுஹாத்தில பரஸ்பரா கிரிக்கெட் ஸ்டேடியம் கவுஹாத்தில தான் முதல் மேட்ச் நடந்தது. இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா மழை காரணமாக வந்து 47 ஓவரா வந்து குறைச்சாங்க. ஓகே, 3 ஓவர் தான் வெறும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. 47 ஓவர் தான் குறைச்சிட்டாங்க. 47 ஓவரா குறைச்ச அந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங், அதை டாஸ் வின் பண்ண இலங்கை நாங்க வந்து ஃபர்ஸ்ட் பவுல் பண்ண டிசைட் பண்ணாங்க. மழை பெஞ்சோன்னுமே முடி தெரிஞ்சிடும், எல்லாருமே எடுக்கிற ஒரு டிசிஷன் தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் பவுல் பண்ண டிசிஷன் எடுத்தாங்க. அவங்க எடுத்த டிசிஷனுக்கு சப்போர்ட் ஃபுல்லா வந்தது இலங்கையோட பவுலிங் வந்து பக்காவா வந்து செயல்பட ஆரம்பிச்சாங்க. இந்தியாவோட நம்பகத்தனமான ஒரு பேட்டர் யாருன்னா ஸ்மிருதி மந்தானா. அவரு நல்ல ஃபார்ம்ல இருக்க அந்த ஒரு பிளேயரை ஈஸியா குயிக் செஷன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணி எடுத்தாங்க. பிளஸ் அதுக்கப்புறம் இந்திய அணி பயங்கர ஒரு கொலாபரேஷன் ஆனாங்க. ஒரு கட்டத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா 126 ரன்னுக்கெல்லாம் 6 விக்கெட்டை இழந்து தத்தளிச்சுட்டு இருந்தாங்க இந்திய அணி. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு 2 வீராங்கனை வந்து நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை வந்து அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்துட்டு போனானே சொல்லணும். எஸ்பெஷலி தீப்தி சர்மா, அமர்ஜோத் கவுர் இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் வந்து 100 ரன்னுக்கு மேல எடுத்துட்டு போச்சு. அமிர்ஜோத் கவுர் வந்து பாத்தீங்கன்னா 57 ரனும் தீப்தி சர்மா 53 ரன் எடுத்து இந்தியாவோட ஸ்கோரை கொஞ்சம் மேல எடுத்துட்டு போனாங்க. பின் வரிசையில சுனேரா அவங்க கொஞ்சம் அதிரடி காமிச்சாங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா 47 ஓவருக்கு இந்திய அணி 269 ரன் வந்து ஈஸியா வந்து எடுக்க முடிஞ்சதுன்னு சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு எடுத்தாங்கன்னு நம்ம ஒண்ணு சொல்லுவோம். ஓகே, 169 ரன் தான் இந்தியால எடுக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு இலங்கையோட பவுலிங் செமையா இருந்தது. அதுலயும் பார்த்தா ரணவீரா அவரோட அந்த பெண்மணியோட பவுலிங் தர மாதிரியா இருந்தது. இந்தியாவோட மிடில் ஆர்டரை டோட்டலா வந்து கொலாப்ஸ் பண்ணதே அந்த ஒரு ஸ்பின் பவுலரால தான். அதுக்கப்புறம் ஓகே 271 ரன் டக்விட்ஸ் DLS முறை பார்த்தீங்கன்னா 271 ரன் அடிச்ச வெற்றி எனக்கு வந்து இலங்கை அணிக்கு கொடுத்தாங்க.
271 ரன் அடிச்சா அந்த வெற்றி இலக்கோட ஆட ஆரம்பிச்சாங்க இலங்கை அணி. ஆரம்பம் பெரேராவோட விக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா அதிரடி தொடக்கத்தோட இருந்தாலும் பெரேரோட விக்கெட்டை இனிஷியலா எடுத்தாங்க இந்திய அணி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாங்க சமர விக்ரமா அண்ட் அத்தப்பட்டு. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பிளஸ் இந்தியன் டீமுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஏன்னா அத்தப்பட்டு சமர விக்ரமா ஆசிய கோப்பையில இந்தியாவை வீழ்த்துறதுக்கு முக்கிய பங்கு வகிச்சாங்க. அதனாலதான் இவங்க ரெண்டு பேர்த்தோட விக்கெட் மெயினான விக்கெட் அப்படிங்கிறது இந்திய அணிக்கு தெரியும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல இந்திய அணி பவுலர்களை பிரி பிரி பிரிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா ஓவருமே பவுண்டரி சிக்ஸர் அப்படின்ட்டு பக்காவா வந்து கிளியர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரன்ஸுங்கிறது பாத்தீங்கன்னா வேற லெவலா போக ஆரம்பிச்சது. என்னையா குயிக்கா ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க இந்த மேட்ச். 220 கூட ஈஸியா ஜெயிச்சிருவாங்களாட்டுக்கு 47 ஓவருக்குள்ள மேட்ச் போகாது நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா தீப்தி சர்மா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் பேட்டிங்ல கலக்குனாங்க. பவுலிங்லயும் நான் வந்து ஃபட்டை கலப்பே வந்துட்டு பவுலிங்லையும் பாத்தீங்கன்னா முதல்ல அத்துப்பட்டோட விக்கெட் எடுத்தாங்க. இந்த மாதிரி அதுக்கப்புறம் சம்மர் விக்கெட் எடுத்த மாதிரி மொத்தமா 3 விக்கெட் வந்து இந்த மேட்ச்ல கம்மி எடுத்து கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்க 211 ரன்னுக்கே வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணாங்க. 211 ரன்னுக்கு ஆல் அவுட்டும் ஆயிட்டாங்க ஸ்ரீலங்கா அணியை பொறுத்த வரைக்கும். அதனால இந்திய அணி 59 ரன் வித்தியாசத்துல ஒரு அருமையான வெற்றியோட ஆரம்பிச்சிருக்காங்க வேர்ல்டு கப் முதல் மேட்ச்ல. அத்தப்பட்டும் சமர விக்ரமா ரெண்டு பேரும் மட்டும் நிலைச்சு நின்று இருந்தாங்க அப்படின்னா இந்திய அணியால அந்த வெற்றிகள் பெற்றுக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் வேற லெவலில் இன்டென்டோட ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படியாவது விக்கெட் எடுக்கணுங்கிறதுக்காண்டி இந்தியா நம்ம எல்லா பாலுமே நல்லா அடிக்கணுங்கிறதுக்காகவே தூக்கி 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 போட்டாங்க. அதை வந்து ஏதாவது ஒரு மூமெண்ட் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினைச்சாங்க. அந்த மூமெண்ட் தான் அத்தப்பட்டு விக்கெட் மிஸ் பண்ண ஒரு மூமெண்ட் போல்ட் ஆவாங்க. இந்த மாதிரி ஈஸியா உங்களுக்கு அவங்க விக்கெட் தான் கீ விக்கெட்டுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. குயிக்கா எடுக்காம அவங்க எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுத்தாங்க. அதனால இந்தியாவுக்கு இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளா ஜெயிக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது. 59 ரன் வித்தியாசத்துல ஒரு அருமையான ஒரு த்ரில் வெற்றி இந்தியா பெற்றது. உலகக்கோப்பையில முதல் வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க 2025 ICC women's world கப்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா வெற்றி பெற்றது உங்களோட கருத்து சொல்லுங்க. இந்தியாவோட வெற்றி எப்படி இருந்திருக்கு, இலங்கை வந்து இந்தியா அணிக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க வந்து சொல்லுங்க. பிளஸ் இந்த வருஷம் 2025 ICC women's world cup இந்திய அணி வேர்ல்டு கப் வாங்குமா வாங்காதா அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.